எண்பத்தி ஏழாவது ஸ்லோகத்தில் வியாபினி விவிதாகாரா வித்யா வித்யா ஸ்வரு வித்யா அவித்யா ஸ்வரூபிணி மகா காமேசநயன குமுதாக்லாத கௌமுதி. இப்போ வியாபினி இருக்கு. வியாபினின்னா வியாபுர் கதவ் அப்படின்னு ரூட்டு, எல்லா இடத்துலையும் இருக்கிறவர் அர்த்தம். ஆல் பர்வேடிங். விஷ்ணுங்கிறதுக்கு அவர் தான் அர்த்தம். விஷ்ணுன்னாக்க ஏதோ ஸ்ரீமன் நாராயணன் சொல்லி ஒரு படத்தை போட்டு அவர் நிறுத்துறது இல்லை. விஷ்ணுன்னா விஷலுன்னு தாது, அதுலேருந்து எல்லாம் இருக்கிறவர், எங்கேயும் இருக்கிறவர்னு அர்த்தம் விஷ்ணு. பிள்ளையாருக்கு நம்ம என்ன மந்திரம் சொல்கிறோம்? சுக்லாம்பரதரம் விஷ்ணுன்னு சொல்கிறோம் பிள்ளையாருக்கு. அவர் எப்படி விஷ்ணு அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்துடும். எல்லா இடத்துலையும் இருக்காருன்னு அர்த்தம் தான் விஷ்ணு தான். ஏதோ பட்ட நாமம் போட்டு புளியோதரை சாப்பிட்ற ஒரு விஷ்ணுன்னு கிடையாது. எல்லா இடத்துலையும் இருக்கார். அப்போ இங்கே விஷ்ணு. அப்போ வியா வியாபனசீலகா வியாபினி, ஆல் பர்வேடிங், இல்லாத இடம் கிடையாது. ஊசி குத்துறதுக்கு இடம் இல்லாமல் எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய, சர்வ இடத்தையும் இருக்கக்கூடிய, சர்வ காலத்தையும் இருக்கக்கூடிய ஒரு சக்தி வியாபினி. விவிதாகாரா அப்படின்னு, விவித ஆகாரம், ஆகாரம் ஆகாரம் இல்லை ஆகாரம், பலவிதமான தோற்றங்கள் உடவள். தோற்றம் உண்டான்னு கேட்டால் நேற்றைக்கே சொன்னேன், இன்றைக்கும் சொல்கிறேன், தோற்றம் வேணும். யாருக்கு? ஞானம் வராத வரைக்கும் தோற்றம் வேணும். ஞானம் வந்தால் தோற்றம் வேண்டாம், மாற்றம் ஆகிடும். அப்போ இங்கே எப்படி இருக்குது? விவிதாகாரா, மல்டிபிள் ஃபார்ம்ஸ், பல ஃபார்ம்ஸில் இருக்கா அப்படிங்க. ஆனால் உண்மையாக எத்தனை ஃபார்ம் இருக்குதுன்னு கேட்டால் ஒன்று தான். இது எங்கே வருது அப்படின்னு கேட்டால் தேவி மகாத்மியத்தில் பத்தாவது அத்தியாயத்தில் வருது. அகம் விபூத்தியா பகுவித, என்னோட விபூதி எப்படி பத்தாவது அத்தியாயம் கீதையில் பகவானோட விபூதி இருக்கோ அதே மாதிரி அம்பாவோட விபூதி இதில் தேவி மகாத்மியத்தில் பத்தாவது அத்தியாயம். அப்போ தன்னோட விபூதினால் அந்த பவர்னால் எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால இவளுக்கு வீதா காரா, எல்லா இடத்துலையும் மாத்திரம் இல்லை, எல்லா ரூபத்திலையும் இருக்கிறவள். வித்யா அவித்யா ஸ்வரூபிணி இருக்கு. அது என்ன அந்த வித்யா அவித்யா கான்ட்ரடிக்ஷன் மாதிரி இருக்குமே. வித்யாங்கிறது பிரம்ம வித்தியக்கு தான் சொல்லுவாள், பாக்கியெல்லாம் வித்யை கிடையாது. நேற்றுக்கு சொன்னேன்னு நினைக்கிறேன், இருந்தாலும் சொல்கிறேன். முண்டக உபநிஷத்தில் ரெண்டு இருக்குது. தேவித்யை வேதிதவியே பராச்ச அபராச்ச. உலகத்தில் நம்ம விவகாரம் பண்ணுறதுக்கு ஒரு வித்தியை வேணும், சாப்பாட்டுக்கு வேணுமே. ஆனால் அதனால போகாது, அது லோயர் லெவல் வித்தியை, அது வேணும். ஆனால் அதோடு நின்னா என்ன ஆகும்னா நமக்கு ஞானத்துக்கு உண்டான வழியோ மோட்சத்துக்கு உண்டான மார்க்கமோ கிடைக்காது.
அப்போ அந்த வித்தியை தான் பெருசு. இதையும் வச்சுக்கணும் அதையும் வச்சுக்கணும். துவை வித்தியை வீதி தேவியே, ரெண்டும் வேணும். அந்த மாதிரி வித்யா வித்யா, பாக்கியெல்லாம் அவித்யா தான். வித்யாங்கிறது எது வந்து பிரம்மத்துக்கு சேருமோ அதுக்கு தான் வித்யான்னே பேர். பாக்கியெல்லாம் அவித்யா. அவித்யான்னா அது தப்பு கிடையாது, மோசம் கிடையாது, அது வேணும். நம்ம விவகாரத்தில் அவித்யை வேண்டியிருக்கு. ஆனால் ஹையர் லெவலில் போகும்போது இது பிரயோஜனம் இல்லை. நம்ம மகா காமேஷ ஆஹ்லாத கௌமுதி, பகவானுக்கு அவளோட பகவானோட முகத்தை போய் ஒரு அல்லின்னு சொல்லுவாள், லில்லி அல்லி, அதுக்கு மூன் லைட்டாக இருக்கலாம். இது என்ன ஒரு ஆச்சரியமான பாயிண்ட்டுன்னா, சன்லைட் இருந்தால் தாமரை விகசிக்கும், அணு சன்லைட் இல்லையானா மூடிவிடும். ஆனால் மூன் லைட் வந்தால் தான் லில்லி விகசிக்கும், பகல் எது மூடிவிடும். அப்போ என்ன அர்த்தம்? அந்த இருட்டுங்கிறது அஜ்ஞானம்னு எடுத்துக்கணும். அந்த அஜ்ஞானத்தை யார் களையிறாளோ அந்த மாதிரி சாமர்த்தியம் இருக்கிறவள் அம்பாள். அதனால தான் இங்கே இந்த போடும்போது மகா காமேஷ ஆக்லாத கௌமுதி அப்படின்னு போட்டார். லோட்டஸ் எப்போ க்ளோஸ் ஆகும், அல்லி எப்போ க்ளோஸ் ஆகும், அது எப்போ விரிவாகும், இது எப்போ விரிவாகும், அது தெரிஞ்சுக்கிறதுக்கு இது போட்டார். எண்பத்தி எட்டில் பக்தஹார்ந்த தமோபேத பானுமத் பானு சந்ததி சிவதூதி சிவாராத்யா சிவமூர்த்தி சிவங்கரி. ஓ முதல்லயே பக்த ஹார்த தமோபேத, பக்தனுக்கு மனசில் இருக்கக்கூடிய தமசு. வேதாந்தத்தில் பேசும்போது தமசு, அஜ்ஞானம், அவித்யை இதெல்லாம் ஒரே அர்த்தம்தான். இருட்டுன்னு அர்த்தம் தமசுன்னு. என்ன இருட்டு? உள்ளே இருக்கிற வஸ்து தெரியாமல், ஆத்மஸ்வரூபம் தெரியாமல் வேறு ஏதோ கரெக்டுன்னு நினச்சி ஓடி இருக்கிறதுனால இவன் இருட்டில் இருக்கான்னு அர்த்தம், வெளிச்சம் இல்லை இவனுக்கு. அப்போ அந்த மாதிரி பக்த ஹார்த தமசு, ஹார்த மனசில் ஒரு பக்தனுக்கு மனசில் இருக்கக்கூடிய இந்த இருட்டை பேதம், அது இல்லாத பண்ணுறவர். எது மாதிரி அப்படின்னு கேட்டால் சூரியன் மாதிரி. பானுமது பானு சூரியன், சூரியன் வந்தால் இருட்டு எப்படி போகிறதோ அது மாதிரி. ஆனால் அது வெளி சூரியன் தான். நீலகண்ட தீட்சிதர் சொல்லும்போது சொல்லுவார், உத்யந்து சதமாதித்யாக உத்யந்து சதமிந்தவா நவீனா விதுசாம் வாக்கியைஹி நஷ்யதி ஆபியந்தரன் தமஹான்னு போட்டார். தமசுங்கிறது இருட்டு ரெண்டு இருக்குது, ஒன்று வெளியில் ஒரு இருட்டு இருக்குது, உள்ளே ஒரு இருட்டு இருக்குது. அந்த உள்ள இருட்டு தான் பேசுகிறாருங்க, வெளி இருட்டை பற்றி கவலை கிடையாது.
அது எப்போ வரும்? உத்யந்து சதமாதித்யாக உத்யந்து சதமிந்தவா. நூற்றுக்கணக்கான சூரியன் நூற்றுக்கணக்கான சந்திரன் ஏக கால ஏக தேசத்தில் உதிச்சா கூட உள்ள உள்ள இருட்டு போகலாம். உத்யந்து சதமாதித்யாக உத்யந்து சதமிந்தவா. அப்போ எப்படி போகும்? நவீனா விதுஷாம் வாக்கியைஹி நஷ்யதி ஆபியந்தரம் தமஹா. அந்த அர்த்தம் இங்கே. அதனால் பக்தஹார்த்த தமோ பேத பானுமத் பானு சந்ததி. அப்போ பக்தனோடு மனசில் இருக்கக்கூடிய அந்த இருட்டை, அஜ்ஞானத்தை, அவித்யையை, மாயையை, இதெல்லாம் ஒரே மாதிரி பதங்கள் தான். அத்வைத வேதாந்தத்தில் அப்படி தான் இருக்குது. மற்றவா ஒத்துக்க மாட்டா, ஆனால் இதில் அப்படி தான், எல்லாமே ஒன்று தான். தேர் ஆல் சேம் மீனிங் தான். அவித்யை மாயை இதெல்லாம் ஒன்றுமே இல்லாத விஷயம். ஸோ அஜ்ஞான துவாந்தம், அஜ்ஞானத்தை இல்லாத பண்ணக்கூடியவள். அஜ்ஞானத்தை இல்லாத பண்ணுறதுனாக்கா அப்போ ஞானம் எப்படி வரும்னு ஒரு கேள்வி வரும். எல்லாருமே ஞானி தான். அதுதான் வந்து காஞ்சி பெரியவாட்ட போய், பெரியவா எனக்கு ஞானம் வர்றதுக்கு ஏதாவது வழி சொல்லிக் கொடுங்கோ, நான் திண்டாடி இருந்திருக்கேனே. நான் சடே நீ ஞானிடான்னா. நான் ஞானியா? எனக்கு தெரியலையே. நான் அதை வேணா சொல்லுங்க, நான் ஞானிங்கிறது உனக்கு தெரியலேன்னு சொல்கிறேன் இல்லையா, அது கரெக்டே தவிர நீ ஞானி தான். அதுதான் பித்து சொன்னீங்க, எனக்கு தெரிய மாட்டேன். அதுதான் உனக்கு தெரியலைங்கிற இல்லையா, அது கரெக்டு. ஞானி இல்லையே சொல்லாதேன்னா அது இன்னும் விளங்கலையே பெரியவா. பகவத்கீதை ஸ்லோகத்தை பார்த்துக்கோன்னு விட்டார். அஜ்ஞானேன ஆவிருதம் ஞானம் தேன முக்கியந்தை ஜந்தவா. அப்போ நம்முடைய எஃபர்ட் என்ன பண்ணணும்? ஞானம் சம்பாதிக்கிறது எஃபெக்டே வேண்டாம். ஏன் இருக்க? பிராப்தஸ்ய பிராபணம் ந சமீச்சீனம் பவதி, அப்பிராப்தஸ்ய பிராபணம் ஏவ சமீச்சீனம் பவதி. இதுதான் ரூலு. எது நம்மகிட்ட இல்லையோ அதுக்கு தான் நம்ம பிரயத்தனம் பண்ண வேண்டிய தவிர இருக்கிறதுக்கு பிரயத்தனம் பண்ணுவானே. என்ன இருக்குது? ஞானம் இருக்கு. எப்படி நீ ஞானி தானேன்னார் பெரியவா. எனக்கு தெரியலையே. நான் அது கரெக்டு, உனக்கு தெரியலையேங்கிறது கரெக்ட். அப்போ என்ன பண்ணணும் இப்போ? ஞான பிராப்திக்கு நீ பண்ண வேண்டாம், அஜ்ஞான நிவர்த்திக்கு பண்ணணும் அப்படின்னா அதுதான் இங்கே. அப்போ அம்பாள் என்ன பண்ணுறான்னு கேட்டால், ஞானம் இருக்குது, அம்பாளுக்கு தெரியாததா? அஜ்ஞானத்தில் அவன் மூடி இருக்கான். தூமேன ஆவரியதே வன்னிஹி எதா ஆதர்சோ மலேனசா. எப்படி வந்து புகையினால அக்னி தெரியலையோ, எப்படி அழுக்குனால கண்ணாடியில் முகம் தெரியலையோ, அது மாதிரி உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஸ்வரூபம் இருக்கே, ஞான ஸ்வரூபம், அது அஜ்ஞானம் சூழ்ந்திருக்கிறதுனால தெரியலை. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? ஞானம் சம்பாதிக்கிறதுக்கு கஷ்டப்படவே வேண்டாம். ஏன் ஞானியானே, ஞானம் தான் இருக்குது, இருக்கிறதுக்கு சம்பாதிக்கணும். அப்போ என்ன பண்ணணும்னா அஜ்ஞான நிவிற்த்தி. அப்போ நாம் எதுக்கு போய் நிற்கிறோம் குருவிட்ட, இல்லை பகவான்கிட்ட எதுக்கு ப்ரே பண்ணுறோம்னா, என்னோடய அஜ்ஞானத்தை நீ களை.
ஞானம் கொடுன்னு நம்ம கேட்கவே வேண்டாம். கேட்டால் மட்டும் தான் இருக்கே அப்படிம்பார். இருக்குன்னா தெரியலையே, ஆ தெரியலைங்கிறத நீ எடுத்துக்கோ அப்படின்னு. அதனால தான் இங்கே அந்த மாதிரி போடுறார். அஜ்ஞான நிவிற்த்தி, ஞான பிராப்திங்கிறது கிடையாது. சிவதூதி அப்படின்னா சிவன் சிவன்னாக்கா ஏதோ நம்ம ஒரு படம் போட்டு ஜடையெல்லாம் போட்டு பாம்பெல்லாம் வச்சு சிவனுங்கிறோம், பரவாயில்ல, அது ஒரு உபாசனைக்கு தேவை தான். சிவன்னா மங்களஸ்வரூபின்னு அர்த்தம், அவ்வளோதான் அர்த்தம். அப்போ சிவதூதி, தூது வரா அவள். எதுக்காக தூது வரா? மங்களத்தை கொடுக்கறதுக்கு தூது வரான்னு அர்த்தம் சிவதூதி. சிவாராத்யா அப்படின்னு இருக்கு. சிவனாலே ஆராதிக்கப்பட்டவள்னு இருக்கு. அவள் எந்த அளவுக்கு அம்பாளுக்கு ஒரு மரியாதை கொடுத்துருக்கா பாருங்க. என்ன காரணத்தினால? பெரிசு சின்னன்னு இல்லை, அவரோட மெசேஜ் எல்லாருக்கும் கொடுக்குறா, அதனால சந்தோஷப்பட்டு அப்ரிசியேட் பண்ணுறார். அதான் சிவாராத்யா. அப்படி புரிஞ்சுக்கப்படாது. என்னது சிவதூதின்னு ஒரு பக்கம் சொல்கிறார், சிவராத்யான்னு. இதுதான் அந்த கான்ட்ரடிக்ஷன். சிவனுக்கு வந்து மெசஞ்சராக இருக்கேன்னு சொல்கிறார், சிவனுக்கு மாஸ்டராக இருக்கேன்னு சொல்கிறார், மெசேஜ் எப்படி மாஸ்டராக இருப்பான் அப்படின்னு டவுட் வந்துடும். அப்படி இல்லை. இது என்ன அர்த்தம்னா அந்த மெசேஜை கொண்டு வரான்னு அர்த்தம். அந்த மாதிரி புரிஞ்சுக்கணும். எல்லாம் வியாக்கியானம் பார்த்தா தான் தெரியறது. சாதாரண சம்ஸ்கிருதம் பார்த்தா ஒன்றும் புரியாது. என்ன பண்டிதனாக இருந்தாலும் சம்ஸ்கிருதத்தில் அதுக்கு உண்டான வாச்சியார்த்தத்தை புரிஞ்சுக்கணுமே தவிர அது என்ன அதில் வந்து துவனி இருக்குது, என்ன வெங்கியம் இருக்குதுன்னு புரியாது. அதுக்கு யாராவது சொன்னால் தான் புரியும். அதுக்கு தான் இதெல்லாம் கமெண்ட்ரி எழுதுறா அத்தனை பேர் எழுதுறதுக்கு காரணம் என்ன? குரு எதுக்கு சொல்லிக் கொடுக்குறார்? இல்லைன்னா நீயே படிச்சுக்கோ சொல்லலாமே, அக்ஷரம் கூட்டி படித்தா வந்துருமா? வராது. உள்ளே உள்ள என்னன்னா உடச்சி உடச்சி பார்த்து சொன்னால் தான் வரும். அப்படி சொல்லணும். அதே மாதிரி சிவமூர்த்தி, சிவமூர்த்தின்னா என்ன? மங்களஸ்வரூபின்னு அர்த்தம். சிவன் சிவனாலே மங்களம்னு அர்த்தம். அதனால தான் சிவம் பவதுன்னு சொல்லுவாள் பெரியவாள்லாம். ஆசீர்வாதம் பண்ணும்போது சிவம் பவது அப்படின்னு. சிவங்கரி அப்படிங்கிறார். சிவங்கரின்னா எல்லாரையுமே சிவனாக்கி விடுவார். பக்தாள் எல்லாம் சிவன் மங்களமாக்கி சிவஸ்வரூபத்தை கொண்டு கூடிய சாமர்த்தியம் உள்ளவனான தானே சிவங்கரி. சிவம் கரோதி தஸ்மா சிவங்கரி அப்படி பண்ணிடுவோம். அப்படின்னு எண்பத்தி ஒன்பது. சிவப்பிரியா சிவபரா சிஷ்டேஷ்டா சிஷ்டபூஜிதா அப்பிரமேயா சுப்பிரகாஷா மனோவாஜாம் அகோச்சரா. நான் அங்கங்கே ஒரு ஸ்லோகம் எடுத்திருக்கேன், நான் நடுவில் நிறைய விட்டுருக்கேன். இது என்னோடய அபிப்பிராயத்தில் எப்படின்னா, ஒருத்தர் வந்து பேசி இப்படி உட்காந்து கேட்கறத விட எல்லாருமே கையில் புத்தகம் வச்சுருந்து ஒரு ஒரு பதத்தை சொல்லி பேசி இதை டிஸ்கஸ் பண்ணால் நல்லா புரியும். எத்தனை பேருக்கும் இதெல்லாம் ஐடியாஸ் இருக்கும். அப்போ நமக்கும் அந்த கிராஸ் ஃபர்டிலைசேஷன் சொல்கிற மாதிரி நமக்கு நல்லா புரியும். ஒரு ஆள் வந்து பேசி கேட்குறது ஒரு மாதிரி, அது தப்பு இல்லை. பட் எல்லோரும் உட்காந்து சேர்ந்து படித்து சகபாடம் மாதிரி பண்ணி அதை டிஸ்கஸ் பண்ணோம்னா இன்னும் நமக்கு அதில் கிளாரிட்டி கிடைக்கும். இன்னும் ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஐடியா வரும் அதில். சரி, சிவப்பிரியா சிவபரா, அதான் சி எப்படி இருக்குது? சிஷ்டேஷ்டான்னு இருக்குது. சிஷ்டனுக்கு இஷ்டா. யார் சிஷ்டன்?
யார் கரெக்டாக லைஃப்பில் என்ன செய்யணுமோ அதை செய்து, என்ன செய்யக்கூடாதோ செய்யாமல் இருந்தால் சிஷ்டன் அப்படின்னு. சிஷ்டாச்சாரம்னு வர சொல்லுவாள் பேசும்போது. The path taken by சிஷ்டா, இது ரைட்டாக பண்ணணுமோ அதை பண்ணுறது. ரைட்டு ரைட்டுங்கிறது என்ன? தர்மம் அதர்மம் அது ஒன்றும் கிடையாது. இது தர்மசாஸ்திரம் சொல்கிறதோ விதி, இது பண்ணாதே சொல்கிறதோ நிஷேதம். அந்த விதி அல்லது நிஷேதம் அதை பார்த்து யார் பண்ணுறானோ லைஃப்பில் அவன் சிஷ்டன். அப்போ சிஷ்ட இஷ்டா அந்த மாதிரி இருக்கிறவளுக்கு அம்பாளுக்கு ரொம்ப வேண்டியவனாக இருக்கான், பிடிக்கிறது. அப்படி தானே? யார் யாருக்கு வந்து நல்லவாளாக இருக்கோ அவளுக்கு நல்லவாளை தான் பிடிக்கும். மற்ற சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்கிறேன், கெட்டவனே கெட்டவாளை தான் பிடிக்கும். ஒன்றும் பண்ண முடியாது, அதுதான் அந்த குணம். சரி, சிஷ்ட பூஜிதா, அந்த மாதிரி இருக்கிறவாளுக்கு அம்பாளை பூஜிக்கிறதுக்கு உண்டான மனஸ்திதி வரத்தினால அவளால் பூஜிக்கப்பட்டவள். நான் மற்றவன் பூஜிக்க போகிறது இல்லை. இப்போ கடவுளே இல்லைங்கிறவன் பூஜிக்க போகிறான், அதை பற்றி நம்ம குறை சொல்ல, அவள் அப்படி இருந்துட்டு போகிறான். என்ன பகுநாம் ஜென்மனா வந்து ஞானமான் மாம் பிரபத்தியது. இந்த ஜென்மத்தில் வராட்டா எப்போது அப்படி வரும். அது வர வரைக்கும் நம்ம வந்து அவளை விஷ் பண்ணுறோம், ப்ளஸ் பண்ணட்டும் காடுன்னு சொல்லி நினச்சிக்கிறோம், அவளை குறை சொல்லலை. அப்போ சிஷ்ட பூஜிதா. அப்பிரமேயா, அப்பிரமேயான்னா இந்திரியங்களுக்கெல்லாம் மேற்பட்டவள், இந்திரியத்தினால கண்டுபிடிக்க முடியாதவள். கண்ணாலேயோ காதாலேயோ இல்லை மூக்காலேயோ வேறு என்னமோ தொக்கு, இந்த இந்திரியங்கள் இருக்குது. இந்திரியங்களே ஞானத்தை கொடுக்கறது. ஆனால் அந்த ஞானத்துக்கு மேலே, அதனால தான் அந்த பெரிய ஞானம் சின்ன ஞானம். உலகத்தில் ஞானத்துக்கு இது போகிறோம், ஆனால் பகவானை பற்றி தெரியறதுக்கு இது போகாது. அதுக்கு வேறு விதமான ஞானம் வேண்டியிருக்கு. அதுக்கு தான் அப்பிரமேயா. அப்போது சென்ஸ் ஆர்கன்ஸ்னால கண்டுபிடிக்க முடியாத ஒரு நிலையில் இருக்கிறவள் அப்படின்னு. ஸ்வப்பிரகாஷா, எல்லாத்துக்கும் வெளியில் லைட் அடித்தா தான் பிரகாசம் வரும். அம்பாளை பொறுத்தவரையில் ஸ்வப்பிரகாஷா. பாகவதத்திலே ஸ்வராட் அப்படின்னு ஒரு வேர்டு யூஸ் பண்ணுவோம். ஜன்மாத்யஸ்ய யதோன்வயாதிதரதார்த்தேஷு அபிஜ்ஞ ஸ்வராட் ஸ்வேன ராஜதே தஸ்மா ஸ்வராட். செல்ஃப் லூமினஸ், வெளியிலேருந்து லைட்டு கிடையாது. இன்ஃபேக்ட் முண்டகமனத்தில் என்ன சொல்கிறது, ஒரு இடத்துல லைட்டு கிடையாது, அவர்கிட்டேருந்து வந்த லைட் தான் எல்லாம் சொல்கிறது. சூரியனோ சந்திரனோ நட்சத்திரங்களோ வேறு எந்த ஒரு லைட்டுமே அதுக்கு சொதமான லைட்டு கிடையாது. எல்லாம் அம்பாட்டேருந்து வர லைட்டு தான். ஸோ சொப்பிரகாசா. மனோவாச்சாம் அகோச்சரா, மனுஷனாலேயோ வார்த்தையினாலேயோ கண்டுபிடிச்சி திட்டமாக இதுதான் சொல்ல முடியாது. அகோச்சரா, கோச்சரம்னா பார்க்கக்கூடியது, தெரியக்கூடியது. அகோச்சரம் தெரியாது, மனசுனாலையும் தெரியாது, வார்த்தையினாலையும் தெரியாது. இதுக்கு தான் உபநிஷத்தை எதோ மாதோ நிறுத்தந்தே அப்பிராப்பிய மனசா சகா.
எந்த இடத்துலேருந்து மனசும் வார்த்தையும் திரும்பி வந்து விடுமோ, எங்கே போனோம் அவங்க போகாமல் அந்த இடத்துல இருக்கிறவள் அப்படின்னு உபனிஷத்து. யதா வாசகா நிவர்த்தந்தே அப்பிராப்பிய மனசா சஹா. ஸோ மனசினாலேயோ வார்த்தையினாலேயோ சொல்ல முடியாத இடம். அப்போ இதெல்லாம் தாண்டி இருக்கிறவள் அப்படின்னு மனோவாச்சாம் அகோச்சரா, பியாண்ட் தாட்டு, பியாண்ட் எக்ஸ்பிரஷன். அப்போ எப்படி தான் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா அவளோட அனுகிரகத்தினால தான் தெரிஞ்சுக்கணும். பக்தியிலிருந்து ஒரு ஸ்டேஜில் இந்த பக்திங்கிறது அம்பாவோட அனுகிரகத்தினால வரணுமே தவிர நம்ம சாமர்த்தியத்தினால வராது. மனுஷ பிரயத்னம் தேவைதான். உத்தியமே உத்தியமேன ஹி சித்தியந்தி, உத்தியமேன உத்தியமேன இல்லை உத்தமேன ஹி சித்தியந்தி காரியாணி மனோரதை நஹி சுத்தஸ்ய சிம்ஹஸ்ய பிரவிசந்தி முகே மிருகா அப்படின்னு ரூல். உத்தியமத்தினால தான், எஃபர்ட்னால தான் காரியங்கள்லாம் சித்தி அடையுமே தவிர சும்மா இருந்தால் நடக்காது. இதுக்கு என்ன உதாரணம்? சிங்கம் காட்டில் பெரிய ராஜா தான், அது ஓடினா தான் அதுக்கு சாப்பாடு கிடைக்கும். உட்காந்துருந்தால் வந்து மானோ வேறு ஏதாவது மிருகங்கள் வாயிலிருந்து விழாது. இப்போ அது மாதிரி பண்ணணுங்கிறதுக்கு காரணத்துக்கு தான் நமக்கு வர முடியாதுங்கிறது இல்லை, எப்படி பண்ணிக்கணும் அப்படிங்கிறது வழிகாட்டுறார். நூற்றி ரெண்டு மணிபூராப்ஜ நிலையா வதனத்ரய சம்யுதா வஜ்ராதிகாயுதோபயதா டாமரியாவில் ஆவிருதா. இது அவளோட கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஆறெல்லாம் இருக்கா, என்ன இது, அவளுக்கு என்ன அஸ்திரங்கள் சஸ்திரங்கள் என்ன இருக்குது, எதனால வந்து இந்த மாதிரி எல்லாரையும் ஆள்கொள்கிறாங்கிற மாதிரி சொல்கிறார். அது பிளெயின் மீனிங் தான், அதில் ஒன்றும் பெருசாக இன்டர்பிரிட்டேஷன் போடலை. நூற்றி பதினொன்று புண்ணிய கீர்த்தி புண்ணியலப்யா புண்ணியசிரவண கீர்த்தனா புலோமஜார்ச்சிதா பந்தமோஜனி பர்பராலகா அப்படின்னு இருக்கு. புண்ணிய கீர்த்திகி அப்படின்னா அம்மாவோட கீர்த்தியை பற்றி சொல்லுவானே, எத்தனை ஸ்தோத்திரங்கள் இருக்குது, எத்தனை விதமான பூஜா விதிகள்லாம் இருக்குது, எல்லாமே புண்ணிய கீர்த்திகி. புண்ணிய லப்யா அப்படி அந்த ஸ்தோத்திரத்தினாலேயோ பூஜையினாலேயோ இல்லை தியானங்கள்னாலேயோ வருதுதான் புண்ணியம். புண்ணியங்கிறது பெரிய ஒரு ஆர்குமெண்ட் இருக்கிறதுல. புண்ணியம் கரெக்டான்னு கேட்டால் நம்ம புண்ணியம் வேணும்னு சொல்கிறோம். புண்ணியம்னு வந்துவிட்டால் என்ன ஆகும்னு கேட்டால் அதுக்கு ஒரு ஜென்மா எடுக்கண்டி வந்துவிடும். இந்த புண்ணியத்தை அனுபவிக்கணுமே. பாபம் பண்ணார் ஜென்மா வரும், அதுக்கு சிக்ஷை பண்ணுவான். புண்ணியம் வந்தால் அதுக்கு ஒரு ஜென்மா வந்துடும், இன்னும் அனுபவிக்கணுமே. அதனால தான் எதை பண்ணான்னு கடைசியில் என்ன பண்ணுறோம், பிரம்மார்ப்பணம்னு விட்டுடுறோம். பண்ணாமல் இருந்தால் கர்ம லோபம், பண்ணினா கர்ம லாபம்.
ரெண்டும் கூடாது. அதனால் பண்ணவும் வேணும், பண்ணாமல் இருந்தால் தப்பு. பண்ணினா லாபம் வரக்கூடாது. அப்போ என்ன பண்ணுறோம்? பிரம்மார்ப்பணம்னு விட்டுருவோம். இல்லாட்டா என்ன ஆகும்? இந்த புண்ணியத்துக்கு ஒரு ஜென்மா எடுக்க வேண்டி வந்துவிடும். அந்த ஜென்மா எப்படி இருக்குன்னு தெரியாது. அதில் ஏதாவது தப்பு பண்ணுவோம், மறுபடியும் போவோம், புனர்பி மரணம் புனர்பி ஜென்மம் மாட்டிகிட்டே இருப்பான். அதனால் எது பண்ணாலும் சரி அதை கடைசியில் விட்டு வரணும். பண்ணுறது டியூட்டி, கர்மண் ஏவ அதிகாரஸ்தே, அதுக்கப்புறம் வேறு ஒன்றும் பண்ணக்கூடாது. ஸோ அந்த மாதிரி புண்ணிய லப்யா புண்ணிய கீர்த்திகி இதெல்லாம் வந்து ஒரு அட்ராக்ஷன் தான். இது வந்து அர்த்தவாதம்னு பேர். இப்போ ஏதாவது ஒன்று சொன்னால் தான் ஒருத்தன் பண்ணுவான். இது பண்ணினா உங்களுக்கு அது தரேன்னா பண்ணுவான். ஒன்றும் இல்லை பண்ணிட்டு போனால் பண்ண மாட்டான். மனுஷ சுபாவம் சொல்கிறேன். ஏன்னா பிரதே பிரயோஜனம் ப பிரயோஜனம் அனுத்திஷ்ய நம் மந்தோபி பிரவர்த்ததேன்னா, ஒரு மந்தனாக இருக்கும் கூட லாபம் இல்லைன்னா பண்ண மாட்டான். இப்போ நம்ம ஏன் வரோம்? இது சுவார்த்தம் தான். என்ன சுவார்த்தம்? ஞானம் வரணும், பகவானோட அருள் வரணும், இன்னும் ஜென்மா வரக்கூடாது, அப்படிதான் வரும். ஆனால் இது நல்லது. வேறு வித்தியாசமான லாபத்துக்கு போனோம்னா அது தப்பு. எந்த காரியமே ஒருத்தன் பண்ணும்போது ஒரு முட்டாள் அல்லாதவன் ஒரு ஒரு பலத்தை எதிர்பார்த்து தான் பண்ணுவான். அதனால் தப்பு கிடையாது. ஆனால் எந்த மாதிரி எதிர்பார்ப்பு வேணும் அப்படிங்கிறது கேள்வி. ஸோ பந்த மோசனி இது போட்டார். என்ன பந்தம்? திருப்பி திருப்பி வரதான் பந்தம். இப்போ பந்த மோசனின்னா மோட்சம்னு அர்த்தம். மோட்சத்தை கொடுக்கக்கூடிய சாமர்த்தியம் உள்ளவள். அப்போ நம்ம பக்தியினாலே மோட்சம் கிடைக்குங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அதை என்ன ஸ்தோத்திரங்கள் எல்லாம் அப்படி தான் சொல்லுவாள். அது போய் ரொம்ப பிலாசபியெல்லாம் பேசினாக்கா சரியாக வராது, என்ன நடக்காதுன்னு சொல்லி விட்டுடுவாள். அது பக்தி ஈஸி, மாதுரியம் ஒன்று, சௌலபியம் ஒன்று. ஈஸியாகவும் பண்ணலாம், நன்னாவும் இருக்கும். அது போகிற பாதையும் நன்னா இருக்குது, கிடைக்கிற எஃபெக்ட்டும் நல்லா இருக்குது. அதனால் பக்தி, அதனால் அப்படி எடுத்துக்கலாம் அது. அதனால் இது அத்வைதமும் அதுக்கு அர்த்தம் சொல்லப்படாது, பக்தியை தான் சொல்லி ஆகணும். நூற்றி பன்னெண்டில் சர்வவியாதி பிரசமனி சர்வ மிருத்யு நிவாரிணி அப்படின்னு இருக்குது. வியாதிங்கிறது ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று வந்து சரீரத்துக்கு, இன்னொன்று வந்து மனசுக்கு, மனோவியாதி. மனோவியாதிங்கிறது தான் கவலை. எதை படுத்தாலும் கவலை தான். இந்த கவலை இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? உடம்புக்கு நம்ம என்ன பண்ணலாமோ பண்ணலாம், டாக்டர்கிட்ட போகலாம், எல்லாங்கிறது தான். மனசுக்கு யார்கிட்ட போகிறது? அதனால் சர்வ வியாதி, வியாதினாக்கா வியாதி பிரசமனின்னா ரெண்டு மீனிங் எடுத்துன்னு விடலாம். சர்வ வியாதிங்கிறார், அதனால் ரெண்டையும் சேர்த்திக்கணும். மனசுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டால் பகவத் ஆராதனம் தான் வழி. என்ன எது வந்தாலும் சரி நீ கொடுத்த பிரசாதம் அப்படின்னு நினச்சிக்கக்கூடிய ஒரு சாமர்த்தியம், ஒரு புத்தி சக்தி வந்துடும். பிரசமனி. சர்வ மிருத்யு நிவாரிணி. மிருத்யு மிருத்யு தான் மரணம்னு அர்த்தம். மரணங்கிறது ஆட்டோமேட்டிக்காக வந்து தான் ஆகணும். ஜாதசிய துருவமூர்த்திஹு துருவஞ்சம்ன மிருதசியஜா. கொஞ்ச நாளைக்கு இருக்கலாமே தவிர பர்மனன்ஸ் கிடையாது. அப்போ என்ன மிருத்யு நிவாரணின்னு அர்த்தம்?
மிருத்யு இல்லாத பண்ணுறவள் தான். அது எப்படி? என்ன சிரஞ்சீவியாக இருக்கிற முடியுமா? ஏதோ வந்தால் போக வேண்டியதானே. வீட்டேருந்து பிறகு வெளியில் வரோம், வியாபாரம் எல்லாம் முடிச்சுக்கிறோம், வீட்டுக்கு தானே திரும்பி போகணும், ஒரு வழி கிடையாது. அதனால் இது எப்படி இதுக்கு என்ன அர்த்தம் சொல்கிறது அப்படின்னு கேட்டால், இங்கே மிருத்யுக்கு அப்படி அர்த்தம் சொல்லலை. சனசுஜாதியம்னு மகாபாரதத்தில் இருக்கிற இடத்துல எது மிருத்யு, அதுக்கு டெஃபினேஷன் கொடுக்குறார். அஜ்ஞானம் தான் மிருத்யு. மிருத்யுங்கிறது உடம்பு போகிறது இல்லை, உடம்பு போகிறதுங்கிறது நேச்சுரல், வந்தது போகத்தான் போகும். இல்லை இன்னும் வரணும்னா போகிறது வரும், சுற்றிகிட்டே இருக்கும். அதனால் போகிறதுங்கிறது மிருத்யு கிடையாது. பிரமாதம் வை மிருத்யுமகம் பிரவீமி அப்படின்னு சனசுஜாதியம். பிரமாதம்ங்கிறது தமிழ் பிரமாதம் இல்லை, சம்ஸ்கிருத பிரமாதம். தமிழில் பிரமாதம்னா ஓஹோ ஆகும்னு அர்த்தம், சம்ஸ்கிருத பிரமாதம்னா அஜ்ஞானம்னு அர்த்தம். எப்படி வித்தியாசம் இருக்கு பாருங்க. ரொம்ப பிரமாதமாக இருக்குன்னு சொன்னால் சம் தமிழில் ரொம்ப நல்லா இருக்குது, சம்ஸ்கிருத பிரமாதினாக்கா அஜ்ஞானின்னு அர்த்தம். அவன் அதுதான் மிருத்யு. பிரமாதம் வை மிருத்யுமகம் பிரவீமி சரஸ்வதியாத்தில் சொல்கிறார். அஜ்ஞானங்கிறது தான் மனுஷனுக்கு மிருத்யு. அப்போ அஜ்ஞானத்தை களையிறது தான் ஜீவன், அது இல்லாமல் பண்ணுறது தான் லைவ்லிஹுட்டு, லைஃபு. இல்லையானா அது வந்து மிருத்யு அப்படிங்கிறார். நூற்றி பதிமூணு. அக்ரகண்யா அச்சிந்திய ரூபா கலி கல்மஷநாசினி காத்தியாயினி காலஹந்திரி கமலாட்ச நிஷேவிதா. அக்ரகண்யா, அக்ரகண்யா அதாவது முதலாக முதன்மையாக கணக்கு போட வேண்டியவள். அக்ரே கணனம் எஸ்ய, நம்பர் ஒன் அர்த்தம். யாரு அப்போ இருக்கிறதுலே சுப்ரீம் அப்படின்னு அர்த்தம். சரி, அச்சிந்திய ரூபா எந்த ரூபத்தில் இருக்கா, எந்த பவரில் இருக்காங்கிறது மனுஷனால் சிந்திச்சு ரீச் பண்ண முடியாத இடம். அதனால தான் மனோ வாக்காயத்தினால் பண்ண முடியாது. எங்கே போனாலும் மனசு ஒரு இடத்துலேருந்து திரும்பி வந்துவிடும், அந்த இடத்துல இருக்கிறவள் அப்படின்னு சொல்கிறதுனால அசிந்திய ரூபா. அம்பாளோட பராக்கிரமமாகட்டும், இல்லை அவளோட அழகாகட்டும், இல்லை அவளோட அனுகிரகத்தி ஆகட்டும், நம்மோடு சிந்திக்கிறதுக்கு உண்டான சாமர்த்தியம் கிடையாது அந்த அளவுக்கு. அந்த இடத்துல இருக்கா. அப்போ எல்லாத்தையும் தாண்டி இருக்கிறவள் அப்படின்னு அர்த்தம். கலி கல்மஷ நாசினி. கலி தான் நேற்றுக்கே சொன்னேன். கலிங்கிறது கன்ஃபியூஷன், கலியுகம் சொல்கிறோம். என்னத்தினால சொல்கிறோம்னு கேட்டால் இது எது ரைட்டு எது தப்பு தெரியாது. தர்ம அதர்ம பிராந்தி. தப்பெல்லாம் ரைட்டு மாதிரி தோணும், ரைட்டெல்லாம் தப்பு மாதிரி தோணும். இதை கிளாரிஃபை பண்ணால் தான் நமக்கு கரெக்டாக எந்த வழியில் போகணுமோ போக முடியும். நமக்கு தெரியறதில்லை. அது கலி. அதனால் வரக்கூடிய கல்மஷம், அதனால் உள்ள கஷ்ட நஷ்டங்கள் தான் கலி கல்மஷ நாசினி. அப்போ என்ன அர்த்தம்? தெளிவான ஒரு அறிவை எந்த வழியில் போகணுங்கிறத ஒரு வழிகாட்டாக அம்பாள் இருக்கா அப்படின்னு அர்த்தம்.
காலகந்திரி, காலம்னா டைம். இங்கே காலம்னாக்கா இறப்புன்னு அர்த்தம், டெத்து. காலகந்திரி. அதுபடி டெத்தை இல்லாமல் பண்ண முடியும்? பிறந்தா போய்த்தானே ஆகணும் அப்படின்னு டவுட் வரும். அந்த டெத்துங்கிறது பாடிக்கு தானே தவிர ஆத்மஸ்வரூபத்துக்கு கிடையாது. அப்போ இவன் என்ன தெரிஞ்சுக்கிறான் இந்த ஆள்? இது வந்தது பாடி போயிட்டு இருக்கே தவிர எனக்கு என்ன போச்சு, இல்லை ஒன்றும் நஷ்டம் இல்லையேன்னு அந்த ஞானம் வந்து விடுது. பாடி போகிறதுங்கிறது சாதாரணம், ஆனால் அதனால இவன் விதை கிடையாது இவனுக்கு. என்னென்னா அது விஷயம் இல்லையே நமக்கு, பாடிங்கிறது விஷயம் இல்லையே. சரீர சரீரின்னு ஒன்று இருக்க, சரீரத்துக்குள்ளே உட்காந்துருக்கிற சரீரி, அதுக்கு என்றைக்குமே நாசம் கிடையாது. அது தெரிஞ்சுக்கிற சாமர்த்தியம் வந்து விடுது. அது கொடுக்கறதுனால தான் அவளுக்கு காலகந்திரின்னு பேர். காலத்தை அல்லது மரணத்தை இல்லாமல் பண்ணுறோம். மரணத்தை இல்லாமல் பண்ணுறதுனா இப்படி நினச்சிக்கூடாது. உடம்புல உள்ள மரணங்கிறது சாதாரண, வந்தால் போகத்தான் போகணும். ஜாதசி துருவமூர்த்தி கீதா வாக்கியம். அப்படி இல்லை. இது எது போகக்கூடாது அப்படின்னாக்கா ஆத்மஸ்வரூபத்தில் இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையோ விசுவாசமோ இல்லை அந்த டிபெண்டன்ஸோ போகக்கூடாதுங்கிறதுக்கு வேண்டி காலகந்திரி.